வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதா. விஜய்க்கு கூடும் கூட்டம் மட்டும் ஆட்டு மந்தைகளா? திமுக அதிமுகவுக்கு கூடும் கூட்டமெல்லாம் கொள்கை கூட்டமா? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது நடிகர் விஜயின் அரசியலானது சுற்றுப்பயணம் தமிழக அரசியலில் ஒரு பெரும் தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தியுள்ளதா. அதாவது அண்மையில் திருச்சி நகரில் நடந்த முதல் பிரச்சார கூட்டத்தில் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு மக்கள் சாரசாரையாக திரண்டு வந்ததும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்குமே பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியதா. இந்த நிகழ்வுதான் விஜய் ஒரு வெறும் சினிமா நடிகர் மட்டுமல்ல, ஒரு அரசியல் சக்தியாக உருவெடுத்து வருகிறார் என்பதை உணர்த்தும் வகையில்தான் அரசியல் வட்டாரத்தில் இது பெரும் பரபரப்பையெல்லாம் ஏற்படுத்தி வந்ததா. அதாவது விஜயின் கூட்டத்தை குறித்து அரசியலில் வருத்தப்படாத கூட்டம் இது வாக்குகளாக மாறாது என்று விமர்சனமெல்லாம் முன்வைக்கப்படுகிறதாம். ஆனால் இந்த வாதமானது உண்மைக்கு புறம்பானது என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஒரு தனி மனிதன் பார்ப்பதற்கு பல நேரம் வெயிலில் காத்திருக்கும் ஒருவர் தேர்தல் நாளில் அவருக்கு வாக்களிக்காமல் இருக்க மாட்டார். கண்டிப்பாக தர்க்க ரீதியாக செயல் என்று கூறுகிறார். மேலும் திராவிட கட்சிகள்லாம் தொண்டர்கள் கூட கொள்கைக்காக அல்லாமல் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, ஸ்டாலின் போன்ற தனிப்பட்ட தலைவர்கள் செல்வாக்கால் ஈர்க்கப்பட்டு கட்சியில் இணைத்தவர்கள்தான். அதே போலதான் சினிமா பாணியில் பின்னால் அணிவகுப்பவர்களும் அவரது பேச்சின் தாக்கத்தால் வந்தவர்களே. எனவே விஜய் ரசிகர்களை மட்டும் ஆட்டு மந்தைகள் என்று விமர்சிக்கிறது சரியாகாது என்று அவர் கூறியிருந்தாராம். அதாவது திரண்ட கூட்டத்தில் அடிப்படையில் சிலர் விஜயை எம்ஜிஆருடன் ஒப்பிடுகிறார்கள். எம்ஜிஆர் பொதுக்கூட்டங்களுக்கு கூட தாமதமாக வந்தாலும் அவருக்கான மக்கள் விடிய விடிய காத்திருப்பார்களாம். அந்த உற்சாகம்தான் திருச்சி மாவட்டத்தில் அண்மையில் நடந்தது. அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் விஜய் அவர்கள் திருச்சி மாவட்டத்தில் தனது மாநாட்டை நடத்தியது மக்களிடையே ஒரு பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி வந்ததாம். எனினும் கூட எம்ஜிஆர் எவ்வளவு தாமதமாக வந்தாலும் மக்களை சந்தித்து உரையாற்றுவார். அதே போலதான் விஜயும் தன்னுடைய அடுத்த பயணத்தில் அவரை பார்க்க காத்திருந்த மக்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தாமல் ஒரு சில வார்த்தைகளையாவது பேசி மக்களின் காத்திருப்புக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று அவர் தெளிவாக பேசினாராம். விஜயின் சுற்றுப்பயணத்திற்கு காவல்துறை விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் எல்லாம் போக்குவரத்து நெரிசலுக்கு காரணமாக அமைந்தது. அதாவது திறந்த வாகனத்தில் ஊர்வலமாக செல்ல அனுமதி மறுக்கப்பட்டதாம். மக்கள் கூட்டத்தை ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு மட்டுமே குவித்து மேலும் நெரிசலை அதிகரித்ததாம். விஜய் மீது திமுக அரசு கொண்டுள்ள அரசியல் அச்சத்தின் வெளிப்படையாகவே பார்க்கப்பட்டு வருகிறதாம். அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களெல்லாம் தங்கள் பயணங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளையும் சந்திப்பதில்லை. ஆனால் விஜய்க்கு மட்டுமே காவல்துறை கட்டுப்பாடுகள் விதிப்பதும் அவரது உண்மையான செல்வாக்கு ஊடகங்கள் வழியாக மக்கள் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காகவே இதையெல்லாம் செய்வதாக குற்றங்கள் சாட்டப்படுகிறதா. அதாவது விஜய் அரசியல் எழுச்சி மற்றும் கட்சிகள் வாக்கு வங்கியை பிரிப்பதுடன் தமிழக அரசியலே ஒரு புதிய பாதை கொண்டு செல்லும் அவருடைய அடுத்த கட்ட சுற்றுப்பயணங்களுக்கு இதே போலதான் வெற்றி பெறுமானால் அது தேர்தலுக்கு முன்னர் ஒரு பெரிய அரசியல் அலையையே உருவாக்கும். தமிழகத்தில் அரசியலில் படுத்தப்படாத இளைஞர் கூட்டம் வெகு விரைவில் அரசியல் மாற்றத்திற்கான ஒரு சக்தியாக உருவெடுக்கப்படுவதாகவும் கூறப்பட்டு வருகிறதா. அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் அரசியலில் ஒரு பெரும் தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தக்கூடும் என்ற நிலையில்தான் அவரது மாநாடு மற்றும் சுற்றுப்பயணமானது தமிழகத்தில் அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலையும் ஏற்படுத்தி வருகிறார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.